2025 அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் மழையினால் சில சேதங்கள் இருக்கத்தான் செய்யும். இந்த ஆண்டு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும், வெளிநாட்டு கரன்சி உள்ளே வர்றதும், அதே மாதிரி பெட்ரோலு, தங்கம் அப்படிங்கிற ஒரு ட்ரேட்லாம் வந்து ரொம்ப நல்லாவும் இருக்கும். உலகத்திலேயே இந்தியாவை திரும்பி பார்க்குற அளவுக்கு வளர்ச்சிகள் இருக்கும். 2026 நமக்கு எலெக்ஷன். நான் ஏற்கனவே சொன்னபடி அரசியலில் இருந்து வந்த போட்டிகள், அணிகள் மாறும், காட்சிகள் மாறும். இதுவரைக்கும் இங்கே இருந்தவர் இனிமே அங்கே மாறலாம். புதிய முகங்கள் வரலாம், புதிய தலைவர்கள் வரலாம். 2025 ஒரு மறுமலர்ச்சி, புதிய வளர்ச்சி, புதிய முயற்சி, இது எல்லாம் செயல்படுங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. மக்கள் வந்து தன்னை தயார்படுத்திக்கிட்டு ஏற்படக்கூடிய மாறுதல்களுக்கு தயாரானாங்க அப்படின்னா ரொம்ப தெளிவான வருஷமாக இருக்கும்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். 2025 புத்தாண்டு பலன்கள் தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். ஸோ நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் தெய்வீக ஜோதிடர் திரு AR Balakrishna Reddy அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றுலாம். சார் வணக்கம்.
என் அன்பு இறை தேடி நேயர்களுக்கும் என் அன்பு சகோதரிக்கும் 2025 புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த நிகழ்ச்சி ஆரம்பிப்போம். பொதுவாகவே கலியுகம்னு சொன்னாலே கொஞ்சம் வேகமாக தான் இருக்கும். என்னமோ ஜனவரி இப்போ தான் வந்த மாதிரியும், அடுத்த மாதமே டிசம்பர் வந்த மாதிரியும் அது இயற்கை தான். அதனுடைய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சின்ன வயசில் நீங்கள் படிக்கிறது மட்டும்தான் இருந்தீங்க. அப்போ அந்த வருஷம் போகிறது ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நிறைய ஒர்க் பண்ணுறோம், நிறைய சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் பண்ணுறோம். அதில் நம்ம எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுறோம், எவ்வளோ நேரம் தூங்குகிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ரெண்டாவது, அப்போல்லாம் நம்ம 8 மணி நேரம் வேலை செஞ்சுருந்தோம். இப்போ 12 மணி நேரம், 14 மணி நேரம், சில நேரங்களில் 16 மணி நேரம் நம்ம ஒர்க் பண்ணும்போது நேரம் தெரியல. ஒர்க் பண்ணுற நேரம் அதிகமாக இருக்குது, ரெஸ்ட் எடுக்கிற நேரம் கம்மியாக இருக்குது. அதனால் இப்போ நமக்கு என்ன ஆகுதுன்னா, அப்படியே நேரம் பறக்கிற மாதிரி இருக்குது. அதே 24 மணி நேரம் தான். கிரகங்கள் தன்னுடைய கடமையை எந்த காலத்துலேயும் வேகமாகவோ ஸ்லோவாகவோ பண்ணுறதெல்லாம் கிடையாது. அதனுடைய கடமைகள் காலையில் நீங்கள் சூரிய உதயம் வந்து அதே காலங்கள் தான். சூரியன் வந்து சந்திரன் வந்து உதயம் அதே மாதிரி தான். ஆனால் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் மாறும்போது, முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 8:30 மணி 9 மணிக்கெலாம் எல்லோரும் படுத்துருவாங்க.
ஆமா,
அது எங்கள் பீரியடில் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் 7 மணிக்கெலாம் படுத்துருவோம்.
சன் செட் ஆன உடனே படுத்துருவாங்க.
ஆமாம், 7 மணிக்கெலாம் படுத்துருவோம். இரவு சாப்பாடு சீக்கிரமாக முடிஞ்சிடும். நாங்கள்லாம் நீங்கள் டிவின்னு சொல்லுவீங்க, நாங்கள் ரேடியோ. ரேடியோவில் பார்த்தீங்கன்னா வண்ணச்சுடர் முடிஞ்ச உடனே எல்லோரும் படுத்துருவோம். ஸோ சீக்கிரமாக படுக்கும்போது காலையில் ஏழியாக எழுந்து 4 மணிக்கெலாம் எழுந்திருப்போம். அதனால் ஒவ்வொரு வருஷமும் இனி வரும் காலங்கள் ரொம்ப வேகமாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். இருந்தாலும் 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
2025 பொதுவா இந்த புத்தாண்டு வந்து எப்படி இருக்க போகுது? ஒரு ஒரு வருஷத்துக்கும் தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு பேர் இருக்கு, அதுக்கான பலன் சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும்?
பொதுவாகவே 2019லேருந்தே நமக்கு பழகி போச்சு. சார் உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு சொன்னால், அட விடுங்க சார், பிரச்சனை இல்லாமல் இருந்தால் போதும் சார், எங்களுக்கு நல்ல காலம் பிறந்து பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டி அதெல்லாம் கூட வேண்டாம், இருக்கிற இது எங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாமையும் வர்ற பொருளாதாரத்தை அப்படியே நாங்கள் மீட் பண்ணால் போதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா உங்களுக்கு 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் தனுசுல போயிட்டு இருந்தாப்புல அந்த நேரத்தில் தான் நமக்கு நிறைய தொத்து வியாதிகள் இதெல்லாம் நமக்கு வந்து நம்ம அப்போயே நம்ம 19லேயே நம்ம சொன்னோம்.
சொல்லியிருக்கீங்க.
நம்ம சொன்னது வந்து இந்த மாதிரிலாம் வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் இப்போ 2024ல் மீன ராசியில் வந்து 5 கிரகங்கள் ஒன்றா சேர்றாங்க.
ஓ,
இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயணத்தில் கவனமாக இருக்கணும்.
சரி.
இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. போரினால் பிரச்சனைகள் வரும். நீரினால், நெருப்பினால், எலக்ட்ரிசிட்டியினால், அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய உள்நாட்டு கலவரங்கள், போர் நிலவரங்கள் கொஞ்சம் விவகாரமாக தான் இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனீஸ்வரர் வந்து ஆட்சி பெற்ற கும்பத்தில் இருந்து குருவோட வீடுவான மீனத்துக்கு போக போகிறார்.
சரி.
29/3/2025 சனீஸ்வரர் உங்களுக்கு மாறப்போகிறார். அதே மாதிரி ராகுவும் மீனத்தில் இருந்து கும்ப வீட்டுக்கு பரிவர்த்தனை மாதிரி பண்ணிக்கிறாங்க. ஆனால் 2 பேருமே வேறு வேறு கிரகங்கள். அதனுடைய பலன்கள் எல்லாருக்கும் ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில நட்சத்திரங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனின்னு இருந்தது இல்லையா? ஒரு சில பேருக்கு விடும், ஒரு சில பேருக்கு ஆரம்பிக்கும். இந்த காலகட்டங்களில் மூன்றாவது கிரகமான குருவும் மாறுறார்.
சரி.
அவர் ரிஷபத்தில் இருந்து மீனத்துக்கு மாறுறார். அந்த மீனத்துக்கு மாறுறது அவருக்கு நட்பு வீடா அப்படின்னா பகை வீடு.
ஓ,
புதனுடைய வீட்டுக்கு அவர் போகிறது சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஸ்தான பலத்தை விட குருவுக்கு பார்வை பலம் தான். குருவுக்கு என்னடா பலம் அப்படின்னா, அவர் பார்க்குற இடம் வந்து பணம், பட்டம், பதவி எல்லாம் கொடுத்துருவான். அப்போ குருவுக்கு வந்து பார்க்கும் இடம் பலம் அதிகமாக இருந்தாலும் சேர்க்கை வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்கா அப்படின்னா இல்லை. ஆக 3 கிரகங்கள் 2025 வந்து மிகப்பெரிய திருப்பத்தையும் இதுவும் கொடுக்க போகுது. 2026 நமக்கு எலெக்ஷன். அந்த எலெக்ஷன்னால் நான் ஏற்கனவே சொன்னபடி அரசியலில் இருந்து வந்த போட்டிகள், அணிகள் மாறும், காட்சிகள் மாறும். இதுவரைக்கும் இங்கே இருந்தவர் இனிமே அங்கே மாறலாம்.
கட்சி தாவல் நடக்கும்,
புதிய முகங்கள் வரலாம், புதிய தலைவர்கள் வரலாம். ஏற்கனவே இருக்கிற தலைவர்களுக்கு உடல் நிலை பாதிக்கும், ஆரோக்கியம் பாதிக்கும், பயணத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த 5 கிரகங்கள் மட்டுமல்ல, சனியும் செவ்வாயும் பார்வை ஏற்படும் காலத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக பயணத்தில் இருக்கணும். உடன் இருப்பவர்களே நம்பிக்கை துரோகங்கள். இது வரைக்கும் என்கிட்ட வாங்கி சாப்பிட்டார் சார் அவர், கரெக்ட் தான். ஆனால் நாளைக்கு அவர் நம்பிக்கையோடும் அன்போடும் பாசத்தோடும் இருப்பாரா அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் அது எந்த கட்சி என்ன அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நிறைய கூட்டணிகள், காட்சிகள் மாறும், உறவுகள் மாறும். 2026க்கு அது ஒரு அத்தாட்சியாகும்.
அதுக்கு என்ன முன்னேற்பாடுகள்லாம் 2025லயே நடக்க ஆரம்பிக்கும்.
அதனால தான் உங்களுக்கு 25 ஒரு பாயிலிங் இயராக இருக்கும். ஒன்றே ஒன்று, உழவு தொழில் ரொம்ப நல்லாயிருக்கும். கால்நடை வந்து ரொம்ப பிரமாதமாக செழிக்கும். ஆனால் இங்கே அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் மறுபடியும் நான் சொல்கிறது 2025 அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் மழையினால் சில சேதங்கள் இருக்கத்தான் செய்யும். மொத்தத்தில் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு அனுபவம் உள்ள வருடமாக இருக்கும். மக்கள் வந்து தன்னை தயார்படுத்திக்கிட்டு ஏற்படக்கூடிய மாறுதல்களுக்கு தயாரானாங்க அப்படின்னா ரொம்ப தெளிவான வருஷமாக இருக்கும். பெண்களுக்கு சுபமான ஆண்டாக இருக்கும். தங்கத்தோட விலை நிச்சயமாக ஏறத்தான் செய்யும். இப்போ இறங்கிக்கிட்டு இருக்கே சார் அப்படின்னா இப்போ இறங்கும். ஆனால் குரு இடம் மாறும்போது நிச்சயமாக உங்களுக்கு விலைவாசி ஏறத்தான் செய்யும். அதே மாதிரி வெளிநாடோ வெளி மாநிலமோ வேலைக்கு போகிறாங்க இல்லையா, சார் எனக்கு விசா கிடைக்குமா? நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது லாட்ரியில் கிடைக்குமா சார்? இல்லை நான் ட்ரை பண்ணால் படிக்கிறதுக்கு போகலாமா சார் அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். உலகத்திலேயே இந்தியாவை திரும்பி பார்க்குற அளவுக்கு வளர்ச்சிகள் இருக்கும். ஆனால் அந்த வளர்ச்சிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் ஜூலைக்கு பிறகு இருக்கும். அதனால் நீங்கள் முயற்சி பண்ணுறதுங்கிறது இந்த கிரக ஸ்திதிகளை வச்சோ கிரக மாற்றங்களை வச்சோ மனம் வந்து சங்கடப்படாமல் தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு, வெளி மாநிலம் இதெல்லாம் போய் நீங்கள் கோலோச்சலாம், ஜெயிக்கலாம்.
பொருளாதாரம் நான் ஓவராலாக நம்மளுடைய நாட்டுக்கு எப்படி இருக்கு?
பொதுவாகவே இப்போது நம்ம கையிருப்பு பார்த்திங்கன்னா ஃபாரின் கரன்சி ஆகட்டும், தங்கமாகட்டும், இப்போ கூட பேங்க்ல இருந்து தங்கத்தை வந்து மீட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ரிசர்வ்ஸ் ஃபண்ட்ஸ் வந்து நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, world wide market, world wide நமக்கு அந்த ஃபாரின் கரன்சி ஊருக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிறோம். மற்ற சுற்றி உள்ள நாடுகள்லாம் நீங்கள் பார்க்கும்போது பெட்ரோல் விலை, தங்கத்தோட விலை, வியாபாரத்தில் முதலீடு செய்கிறது, பணம் வந்து புழக்கங்கள், இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இப்போ ஒரு வருஷமாக நீங்கள் அந்த பணத்தினுடைய இதெல்லாம் மாற்றினாங்க இல்லையா, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் பர்ஸை நீங்கள் காமிச்சிங்கன்னா கூட நம்ம மக்களுக்கு நான் ப்ரூஃப் பண்ண முடியும். உங்கள் பர்ஸில் வந்து கேஷாக இருக்காது, கார்டாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா கேஷ் வந்து இப்போ இல்லை சார், எல்லாமே கார்டு தான்.
டிஜிட்டல் இந்தியா ஆயிடுச்சு.
ஆமாம், இப்போ நீங்கள் 100 ரூபாய்க்கு ஒரு வாழைப்பழம் வாங்கினா கூட கார்டு போட்டுக்கலாமா? அப்படி ஸ்கேன் பண்ணிங்கன்னா போயிடும். ஸோ இப்போ எல்லாம் நியூமரிக்கல் மணி, ஃபிசிக்கல் மணி கிடையாது. நியூமரிக்கல் 1 2 3 4 5 6 7 8 9. இந்த 9க்குள்ளே உள்ள நம்பர் நான் எது போட்டாலும் நான் உங்களுக்கு சொல்கிறது, மேடம் நான் பணம் அனுப்பிட்டேன் மேடம், கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னா, கொஞ்சம் இருங்க சார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே பணம் வந்துருக்கும். ஆனால் இந்த பொருளாதார வளர்ச்சியில் இது ஒரு பெரிய மைல்கல்லாகவும், இந்த ஆண்டு நமக்கு இந்த ஃபெசிலிட்டிலெல்லாம் நமக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும், வெளிநாட்டு கரன்சி உள்ளே வர்றதும், அதே மாதிரி பெட்ரோலு, தங்கம் அப்படிங்கிற ஒரு ட்ரேட்லாம் வந்து ரொம்ப நல்லாவும் இருக்கும்.
அரசியல் மாற்றத்தை பத்தி பேசும்போது நீங்க சொல்லியிருந்தீங்க புது முகங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. திராவிடம் எப்படி இருக்கும்?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரை வேணாலும் கூட்டிகிட்டு வாங்க. சினிமா துறையிலேருந்து இனிமேற்பட்டு சினிமா துறை வந்து கோலோச்சுமா அப்படின்னா ஜாதக ரீதியாக எனக்கு சந்தேகம்தான். ஆனால் என்னுடைய கேள்வி என்னென்னா, ஒரு கட்சி இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க, இன்னும் ஒரு வருஷம் குழந்தை கூட ஆரம்பிக்கல. நம்ம பாட்டுக்கு அந்த கட்சியை பற்றி பேசுகிறதோ, ஒரு குறை சொல்கிறதோ அல்லது பாராட்டுறதோ எப்படி நம்ம அதை, ஏன்னா அவங்களும் ஒரு உழைப்புன்னு சொல்லி அதை மூலதனமாக வச்சு அந்த கட்சியை கொண்டு வருவாங்க. எனக்கு தான் நல்லா தெரியும்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கேமரா எதிர்க்க உட்காந்து அதெல்லாம் இப்படி சார், அது அப்படி சார் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தால் சோஷியல் மீடியாவில் நீங்கள் பேசலாம ஒழிய அவங்களுடைய உழைப்பு இருக்குது, அவங்களுடைய பேரும் புகழும் இருக்குது. அவர் சினிமா துறையில் எப்படியெல்லாம் உழைச்சி அவமானப்பட்டு ஜெயிச்சு தான் ஒரு கதாநாயகனை மாறினார், அந்த உழைப்பை இதில் போடுவாரா? அந்த ரசிகர்களை ஓட்டு போடுற வங்கியாக மாற்றுவாராங்கிறது நம்ம பார்க்கணும். ஆகவே ஏதோ எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்ட்டு சோஷியல் மீடியாவில் வந்து நான் போயிட்டு அது இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் அப்படின்னு நம்ம பேசுகிறது அது அவ்வளோ சரியில்லை. நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, நிறைய ஜோதிடர்கள் நீங்கள் ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க, சார் நான் விஜய் ஜாதகம் பார்த்துருக்கேன் சார், அவருடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி இருக்குது சார், அப்படி இருக்குது சார், இப்படி. நீங்கள் விஜய் ஜாதகம் பார்த்துருக்கீங்க, அவர் உங்ககிட்ட அந்த ஜாதகம் உங்ககிட்ட கொடுத்து பார்த்துருக்காருன்னா உங்கள் பேரில் அவர் எவ்வளோ நம்பிக்கை வச்சு கொடுத்துருப்பார். அவருடைய பர்சனல் ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி பொது வெளியில் பேசுகிறது நல்லதுங்களா? ஒரு டாக்டரோ ஒரு ஜோதிடரோ ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஜாதகத்தையோ அவருடைய ஸ்கிரிப்டையோ பேசுகிறது அவங்க நம்பிக்கைக்கு நல்லா இருக்குமா? ஆகவே உங்களை நம்பி கொடுத்த அவங்களுடைய ஜாதகத்தை நான் அவருடைய ஜாதகம்லாம் பார்த்துருக்கேன் சார்னு வாய்ஸ் அவுடால் பேசலாம். இருந்தாலும் பொது வழியில் பேசும்போது வெயிட் பண்ணுவோம், அவர் என்ன வெற்றி பெறட்டும், அவரும் ஒரு முயற்சி செய்யட்டும், தாராளமாக வரட்டும். அவருடைய ஜாதகத்தை பற்றி இப்போ நம்ம பேசுகிறத விட ஓட்டு வங்கியாக அதை மாத்துறாரா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே மாதிரி இரண்டு திராவிட கட்சிகள், ஒன்று வந்து திராவிட முன்னேற்றக் கழகம், இன்னொன்று அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். இது இரண்டுமே பெரிய ஜெயண்ட். இவங்களை எதிர்த்து அவர் போராடுறதுங்கிறது ஒரு பெரிய முயற்சி, அது ஒன்று. இதை எல்லாத்த விட இன்னொரு ஒரு பெரிய ஒரு இது இருக்குது, அது பாரதிய ஜனதா. அவங்க வந்து சைலண்ட்டாக வந்து இந்த அளவுக்கு கொண்டாட முடியுமோ இந்த தமிழ்நாட்டில் வந்து அவங்களுடைய கட்சியை காலூன்றி அவங்க கொண்டாடுவாங்க. ஆக 2025 ஒரு மறுமலர்ச்சி, புதிய வளர்ச்சி, புதிய முயற்சி, இது எல்லாம் செயல்படுங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. அதையெல்லாம் பார்ப்போம். அவங்கவுங்களோட உழைப்பை வந்து அவங்க இந்த 25ல் மூலதனமாக வைக்கிட்டோம். நானும் எங்கேயும் போக போகிறதில்ல, நீங்களும் எங்கேயும் போக போகிறதில்ல. 26ல் பார்ப்போம், பேசுவோம்.
இந்த 2025 புத்தாண்டு பலன்கள் ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார். எங்க கூட இணைந்தமைக்கு மிக்க நன்றி.